ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. சின்ன வயசுலேருந்து நாம் நிறையா ஏரோப்ளேன்ஸை பார்த்து ரசிச்சிருப்போம். அது எல்லாமே வெள்ளை கலரில் மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனால் ஏரோப்ளேன்ஸை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சப்போ அதை நிறைய வேறு வேறு கலரில் உருவாக்கி இருந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போது சரக்கு ஃப்ளைட்லேருந்து பேசஞ்சர் ஃப்ளைட் வரைக்கும் எல்லாமே வெள்ளை கலரில் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம். நிறைய வேறு வேறு கலரில் ஃப்ளைட்டு பறக்கும்போது பறவைகள் அதை தாக்க ஆரம்பிச்சிருக்கு. பறவைகளோட தாக்குதலை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளை கலர்ல மாற்றி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விமானத்தில் விரிசல் விழுந்தாலோ இல்லை எண்ணெய் கசிவு ஏற்பட்டாலோ ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு வெள்ளை கலர் தான் ஒரு சிறந்த வழி. இதோடு மட்டும் இல்லாமல் சூரிய ஒளியிலிருந்து வர்ற வெப்பத்தை குறைச்சி சூரிய கதிர்வீச்சுனால ஏற்படும் சேதத்தை தடுக்கிறதுக்கும் வெள்ளை கலர் ஒரு முக்கியமான காரணம். பொதுவாக விமானங்கள் பலவிதமான சூழ்நிலையில பயணிக்க வேண்டியது இருக்கும். பனி, காற்று, மழை, வழக்கமான வெப்பநிலை மாற்றங்கள்னால விமானங்களோட கலர் சீக்கிரமாவே மங்க ஆரம்பிச்சிரும். அது தன்னோட வசீகரமான தோற்றத்தை இழக்க ஆரம்பிக்கும். அப்படிங்கிறதுனால இந்த விமானங்கள் எல்லாத்துக்குமே வெள்ளை கலர் அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பொதுவாக விமானங்களோட கலர் சேதமடைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா புதுசாக அதுக்கு பெயிண்ட் அடிக்க 2 வாரம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெயிண்ட் அடிக்கிற செலவு லட்சங்களில் தொடங்கி கோடிகளில் தான் முடியும். அதோட 2 வாரம் அது பறக்காம தரையில இருக்கிறதுனால அதனால வருமான இழப்பும் ஏற்படும். புதுசாக பெயிண்ட் அடிக்கும்போது விமானத்தோட எடை 550 கிலோ வரைக்கும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விமானத்தோட எடை அதிகரிக்கிறதுனால அதோட எரிபொருள் பயன்பாடும் அதிகரிக்கும், லாபம் குறைய ஆரம்பிச்சிடும். வெள்ளை கலர் ரொம்ப லேட்டாக நிறம் மங்க ஆரம்பிக்கிறதுனால அதோட விமான நிறுவனங்களுக்கு சேமிப்பும் அதிகமாகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. Thank you.